திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரமாகிறார். குரு பகவான் சூரியனிலிருந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுக்கு வக்ரமாவார். உங்கள் ஜாதகத்தில் குரு அப்படிங்கிற இடத்துல பக்கத்தில் ஆர், வி அல்லது வா அப்படின்னு போட்டிருந்தாருன்னா உங்கள் ஜாதகத்திலையும் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் குருவோட ராகு கேதுக்கள் சேர்ந்தாலும் சரி, குரு ராகுவனுடைய சாரமோ கேதுவனுடைய சாரத்தில் இருந்தாலும் சரி, ராகு கேதுக்கள் குருவினுடைய சாரத்தில் இருந்தாலும் சரி, இது எல்லாமே இந்த குருவினுடைய வக்ரத்தன்மை நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் நடக்கும். குரு வக்ரமாக இல்லைனாலும் ராகு கேதுக்களோடு சேரும் பொழுது நிச்சயமாக வக்ர நிலை பெறுகிறார். அப்போது குரு அப்படின்னா யாரு? குரு அப்படின்னா குலதெய்வம், உங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய உங்களுடைய ஒரு குரு. அது யாராக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய, நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் வளர்ந்துட்டு இருந்தீங்கன்னா அதை கற்றுக் கொடுத்தவர் எல்லாமே உங்களுக்கு குரு தான். குருனா ஆசிரியர், குருனா தெய்வ வழிபாடு, குருனா தங்கம், குருனா பணப்புழக்கங்கள் இருக்கக்கூடிய அனைத்துமே குரு தான். குருனா பணம். அப்போது இதெல்லாமே குருவினுடைய தன்மைகள். அவர் ஒரு முழு சுப கிரகம். அப்போ அந்த முழு சுப கிரகம் வக்ரமாகும் பொழுது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக உங்கள் ஜாதகத்திலே நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். குரு பகவான் வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக கடன் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. நீங்கள் பணம் கொடுத்தாலும் திரும்பி வராது. அதே போல் நீங்கள் பணம் யாராவது கிட்ட வாங்கினீங்கனாலும் அதை திரும்பி கட்டுறதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும் ஆயிடும். அவ்வளோ சிரமங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்கள் குழந்தைகள் சொன்னபடி கேட்க மாட்டாங்க. யார் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்குதோ அவங்களுடைய குழந்தைகள் சுத்தமாக சொன்னபடி கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதற்கு எதிர்வினைகள் தான். குழந்தை தாமதங்கள் ஏற்படும், திருமண தாமதங்கள் ஏற்படும். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் பண்ணி கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இல்லாமல் அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்காது. உங்களுடைய முன்னோர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்க மாட்டாங்க. முன்னோர்களுடைய ஆசைகள் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே போல் இந்த குரு என்ன செய்வார்னு பார்த்துட்டிங்கன்னா, மேரேஜே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிவிட ஒரு சிலருக்கு கல்யாணத்தையுமே செஞ்சு கொடுக்க மாட்டார். அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஏழில் குரு இருந்தால் கல்யாணம் ஆகும், ஆனால் கல்யாணமானாலும் ஜன்னியாசின்னு சொல்லுவோம், திருமணம் மட்டும்தான் ஆகும். அப்போ இந்த குருவினுடைய தன்மைகள் இவ்வளோ விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அப்பேற்பட்ட குரு வக்ரமாக போகிறார் இந்த காலகட்டங்களில். குருவை நம்பினால் என்றைக்குமே நம்ம கெடமாட்டோம் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கூட இந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமானால் குரு அமைஞ்சாலும் கூட அதனுடைய தொடர்பு அப்படிங்கிறது நீடிக்காது. நீங்களும் நல்லவங்களாக தான் இருப்பீங்க, அவங்களும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் என்ன ஆகுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே உங்களுடைய கருத்துக்களும் அவருடைய கருத்துக்களும் வேறுபாடாகும். அப்போது குரு நிந்தனைகளை கொடுத்துரும், குரு தோஷத்தை அதை அதிகப்படுத்தி கொடுத்துரும். குருவை திட்டுறது, குருவை பழிச்சு பேசுறது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த குரு வக்ரமானவங்களுக்கு இருக்கும். ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தாலும் இருக்கும். அது யாராக இருந்தாலும், டீச்சராக இருந்தாலும் சரி, வேறு எப்பேற்பட்ட எந்த விஷயங்கள் கற்றுக் கொடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் நிகழ்த்தி கொடுத்தே தீருவார். இதில் மாற்றமே கிடையாது. அதே போல் ஒரு பக்கம் பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, இதில் எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் கூடவே கூடாது. சரி, இப்போது 12 ராசிக்கும் உண்டான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம முழுமையாக பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு பகவான் துலா ராசியில் நான் சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரமாக இருந்தாலோ, ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருந்தாலோ, ராகு கேதுக்கள் குருவினுடைய சாரத்தில் இருந்தாலோ நிச்சயமாக உங்களுக்கு குரு அங்கே வக்ர நிலையில் தான் இருக்கார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ இவர்களுக்கு இந்த 3 மாத காலங்கள் பார்த்துட்டிங்கன்னா துலா ராசிக்கு குரு பகவான் 3 மற்றும் 6ஆம் அதிபதி. இது லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். அப்போது இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக முயற்சி பல மடங்காக உயரும். உங்கள் முயற்சிக்குண்டான ஒரு பாராட்டு, உங்கள் முயற்சிக்குண்டான ஒரு பரிசு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு மாற்றம், இடமாற்றமோ வேலை மாற்றமோ நிச்சயமாக ஏற்படும். அந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது மாற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம், இளைய சகோதரர்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இளைய சகோதரர்கள் பார்த்துட்டே உங்ககிட்ட ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனையிலே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே அதெல்லாமே சுமூகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 6ஆம் இடம் கடன் அடைபடக்கூடிய ஒரு அமைப்பு. நோய்க்குண்டான நல்ல மருத்துவர், நல்ல மருத்துவம் கிடைக்கும். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சி நடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார்.
அதே போல் இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது போட்டி தேர்வு. அப்போ போட்டி தேர்வில் நிச்சயமாக வெற்றி உண்டு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம், வேலை வாய்ப்பு எல்லாமே 6 தான். அப்போ வேலை வாய்ப்பில் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 3 6 தொடர்பு ஏற்படும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன நினச்சி உங்களுக்கு என்ன மாதிரி வேலை எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த குரு வக்ர பயிற்சியில் குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 7ஆம் வீட்டிலேருந்து லக்னத்தை பார்க்க ராகுவோடு சேர்ந்திருக்காரு இல்லையா? அப்போ ராகுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது பலன் கொஞ்சம் குறைவு தான். லக்னத்தை பார்த்தாலும் பலன் கொஞ்சம் குறைவு தான். அந்த ராகு விலகும் பொழுதுதான் முழு பலனையும் உங்களுக்கு கொடுப்பார் அவர். ஏன்னா இப்போ ராகுனுடைய பிடியில தான் அவர் உட்காந்துட்டு இருக்கார். ஆனால் இந்த வக்ரம் ஆகும் பொழுது 6ஆம் வீட்டுக்கும் பேசுவார், 7ஆம் வீட்டுக்கும் பேசுவார். அப்போது தடைகள் எல்லாமே உடையும். திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் உடையும். உங்கள் லக்னத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் விலகும். உங்களுக்கு ஒரு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு மாற்றத்தின் மூலமாக ஒரு வளர்ச்சி நிச்சயமாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லை, ராகு இதுக்களோட சேரலை, நல்ல நிலையில் இருக்கார். அப்போது சகோதரர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முயற்சிகள் தோற்று போகலாம், அது பயப்பட வேண்டியதில்லை. டிசம்பருக்கு மேலே அதற்குண்டான பலன் நிச்சயமாக உண்டு. காரியங்கள் கைக்கூடி வரும். தைரியங்கள் கொஞ்சம் குறையலாம். விஜயவீரிய ஸ்தானம் இல்லைங்களா 3ஆம் இடம். அப்போது தைரியம் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு உள்ளிருந்தே யாராவது ஒருத்தர் உங்களைய ஒரு தப்பான ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்து உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்போ உத்தியோகத்துக்கு போகிறவங்க எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறது போட்டி தேர்வு இல்லையா? அப்போ போட்டி தேர்வுகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்புகளோ அல்லது தேர்வு சரியாக எழுத முடியாமல் போகிறதோ அல்லது ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் கிடைக்காம போகிறதோ அதற்கெல்லாமே வாய்ப்புகள் உண்டு. இல்லை அந்த படிப்பு படிக்க முடியாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ கடன், நோய் இதெல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல குரு பகவான் வக்ரமாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குரு வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முயற்சிகள் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். குரு வக்ரம் இல்லாதவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாமே உங்கள் தசாபுத்தி படிதான் உங்கள் ஜாதகத்தில். ஆனால் நிச்சயமாக இதில் 90% நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.